கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறை சார்பாக இரண்டு வெப் போர்ட்டல் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் வெப் போர்ட்டல் எதுக்கு பார்த்தீங்கன்னா, ரெஸ்ட்னு சொல்லிட்டு இந்த வீக்லி ஆப் வந்து ப்ராப்பராக மேனேஜ் பண்ணுறதுக்கும், டைம்லி வந்து எல்லா போலீஸுக்கும் வந்து வீக்லி ஆப் கிடைக்கிறத என்ஷூர் பண்ணுறதுக்கும் ரெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ரோஸ்டர் ஃபார் ஷெடியூலிங் டைம்லி ஆப்னு சொல்லிட்டு ஒரு ஆப் வந்து ஒரு வெப் போர்ட்டல் வந்து நம்ம டெவலப் பண்ணியிருக்கோம். அந்த வெப் போர்ட்டல் மூலமாக ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள், ஒரு போலீஸை வந்து வீக்லி ஆப் வந்து அவங்களோட அந்த வெப் போர்ட்டல் மூலமாக அப்ளை பண்ண முடியும். அது வந்து கன்சர்ன் இன்ஸ்பெக்டருக்கு வந்து அப்ரூவ் கொடுப்பாங்க, ரிஜெக்ட் பண்ணுவாங்க. சேம் வந்து அவங்க ரிஜெக்ட் பண்ணால் எஸ்டிஓஸ்க்கு வரும். ஸோ அதுபோல் ஒரு சிஸ்டமேட்டிக்காக ஒரு டிரான்ஸ்பரண்டான ஒரு வெப் போர்ட்டல் வந்து வீக்லி ஆப்புக்காக இன்னைக்கு வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எல்லா போலீஸுக்கும் வந்து வீக்லி ஆப் கொடுக்கறது வந்து இது மூலமாக என்ஷூர் பண்ண முடியும். செகண்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா, ஏஐ ஹேண்ட் புக் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஏஐ ஹேண்ட் புக் பார்த்தீங்கன்னா, போலீஸுக்குன்ற சர்டன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து புக்ஸ் இருக்கு. அது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக நம்ம வந்து ஏஐ மாற்றி, சப்போஸ் அவங்களுக்கு வர டவுட்ஸ் வந்து உடனுக்குடன் வந்து கிளாரிஃபிகேஷன் கொடுக்கறது, எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறதுக்காக இந்த ஏஐ ஹேண்ட் புக்கும் இன்னைக்கு வந்து ரெண்டு இதுவும் லான்ச் பண்ணியிருக்கோம்.